ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அதிமதுரம். அதிமதுரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு மரத்துடைய வேர். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் விற்கிறாங்க. பவுடராகவும் விற்பாங்க, சின்ன சின்ன துண்டுகளாக வேராகவும் விற்கிறாங்க. இதை நம்ம எதற்கு பயன்படுத்துகிறோம், எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஜென்ரலாக டைஜஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, ஸ்கின் ப்ராப்ளம், அலர்ஜி உள்ளவங்களுக்கு, அதே மாதிரி வாய் துர்நாற்றம் ஏற்படுறவங்களுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு, ஸ்கின் அலர்ஜி, முடி வளராமல் இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும், அதே மாதிரி கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இந்த பவுடர் இருந்துச்சு அப்படின்னா சுடு தண்ணியில் ஒரு டம்ளரில் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம அதை குடிச்சு வரலாம். அப்படி இல்லைன்னா அந்த வேர் இருக்குது அப்படின்னா, வேர் வாங்குகிறோம் அப்படின்னா அதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சும் ஒரு கிளாஸ் குடிக்கலாம். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடுறதுக்கு ஒரு நல்ல மூலிகை மருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அளவாக எடுத்துக்கிறது நல்லது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு மருந்து தானே அப்படின்னு நம்ம நிறைய எடுத்துக்கிட்டால் அது சைடு எஃபெக்டை கூட உண்டு பண்ணலாம். சில பேருக்கு பாடி ஹீட் ஆகலாம். அதனால் எந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலும் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு அளவு முறை வேணும். நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னும் போது இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி தொண்டை வலி, தொண்டை புண், இருமல், சளி தொந்தரவு இந்த மாதிரி எல்லாம் அதிக நாள் இருக்குது அப்படின்னும் போது தொடர்ந்து நீங்கள் இந்த மரப்பட்டை, அதாவது பவுடர் இருந்தாலும் சரி, வெந்நீரில் போட்டு கலந்து நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக சளி இருமல் தொல்லையிலேருந்து விடுபட்டுலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.